இந்திய வரலாற்றுலேயே தங்க பிளேட்ல சாப்பிட்டாள் தங்க பிளேட்ல தங்க தமிழ்ச்சி சாப்பிட்டாள் தியாகராஜ பாகவதர் வெள்ளக்காரம் கேட்குறான் யுத்தம் நடக்க போகுது எனக்கு ஒரு நுதி வேணும்னு கேட்டான் தியராஜ் பாகவதர் நாடகம் போட்டு கொடுத்தாரு கச்சி கொடுத்தாரு யுத்தம் முடிஞ்சுது உனக்கு என்னையா வேணும்னு கேட்டான் இந்த நிலத்தை எடுத்துக்கன்னு சொன்னா எவ்வளோ இருக்கிற இரநூத்தம்பது ஏக்கரான்னா என்ன கொடுக்க எடுத்துக்க சிலமா இனாம எடுத்துக்கணும் என் நாட்டை நீ பிடித்து கொண்டு என் நாட்டில் ஒரு பங்கு கூறு போட்டு எனக்கே கொடுக்குறியா நீ எங்க மொத்த நாட்டை குடியா என் நாட்டை நீ எடுத்து கூறு போட்டு எனக்கு கொடுக்குறியா வேண்டாம்ட்டான் அந்த இடம் தான் திருவரம்புன்னு ஊர் திருச்சி பேர் திருவரம்புன்னு ஊர் ஆயிருக்கு ஆனால் அந்த தியாகராஜ பாபு இறந்து போன போது நூத்தி பத்து ரூபா கொடுத்து பாடி வெளியெடுக்கிறதுக்கு ஜெனரல் ஆஸ்பத்திரி ஆள் வரவில்லை புகழ் புரிந்து கொள்ளுங்கள் அப்புறம் ப்ரொடியூசர் எம்ஏ வேணு வந்து பாவதர் பாடியை திருச்சிக்கு எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணார் அது வேற விஷயம் எவ்வளவு பெரியாலும் அந்த இல்ல தப்பிக்க முடியாது புதுக்கோட்டையில நாற்பத்தி ஆறு வீடு பியூ சின்னப்பா இங்கிற மாபெரும் நாடக நாற்பத்தி ஆறு வீடு வாங்கும் போது புதுக்கோட்டை ராஜா சொன்னாரு இந்த பாரு இனிமேல் இந்த சின்னப்பா வந்து இந்த ஏரியாவில் வீடு வாங்க கூடாதுங்களா ஊரே வாங்கிட்டு போல சொல்லி உத்தரவு போட்டார் யார் வாங்க கூடாதுன்னு அவருடைய மனைவி தாம்பரம் பக்கத்துல இடத்துல பத்தடிக்கு பத்தடியில் குடிச்சு போட்டு கூடியிருந்தாங்க எம்ஜிஆருக்கு தகவல் போகுது தயவு செய்து நான் எம்ஜிஆர் சொல்ல தெரியும் பி சின்னப்பா ஒய்ஃபு இந்த பத்தடிக்கு பத்தடியாவது கரையை பண்ணிக்கிறேன் ஆஜரம் பண்ணிக்கொடுன்னு சொன்னாங்க ஆந்தவுடன் உடனே செய்தி எம்ஜிஆருக்கு போய் அந்த உத்தரவு கூட நம்ம சேர்த்து போயிட்டாங்க இதுதான் மனித வாழ்க்கை

கே பி சுந்தராம்பாளுக்கு நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் யாருமே வாங்கிக்க முடியாது அந்த வாசன் வாழ்ந்த வீட்டில் இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனி வந்துடுச்சு போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது உங்க பிள்ளைகளே விட மாட்டான் வரும்போது சும்மா வந்தோம் போகும்போது சும்மா தான் போக போறோம் இந்த மண்ணுக்கு நீங்க ஏதாவது பண்ணிட்டு போகணும் அதுதான் கடைசியில் நிற்கும் ஒரு புலவன் சொன்ன ஏதாவது செல்வம் அதிகமாக ஒரு மனிதன் கையிலே சேர்ந்தால் அது எல்லாரும் இந்த மக்களோடு பங்கு போட்டுக்க உனக்கு அழித்து விடுன்னு ஒரு பாட்டு சொல்றான் இந்த ஆழிச்சு உலகத்தை தான் ஒருவனே ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற பேராசை பிடித்த ராஜாவாக இருந்தாலும் வனவிலங்களை வேட்டையாடுவதற்காக இரவு பகலாக காடுகளே சுத்துக்கின்ற காற்று முன்னாண்டியாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒன்பது ரெண்டு கோட சோறு உடுப்பது மேல துண்டு கீழே துண்டு மற்றபடி பசி பிணி மூப்பு இறப்பு காதல் காம எல்லாம் ஒண்ண்தான் அரசன் ரத்தம் சிவப்பு ஆண்டி ரத்தம் சிவப்பு அரசன் விரைவு துள்நாட்டம் வரும் ஆண்டின் பேரவையில் துர்நாட்டம் வரும் ஆகவே மனிதா அளவு கிடந்த பணம் வந்தால் அது உன் சமுதாயத்தோடு பங்கு போட்டு என்று நக்கிர ரெண்டாயிரத்தி ஆண்டு மாதிரி பாட்டு சொல்லிருக்கான் தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி வெண்குடை நிலத்திய ஒருமை ஓர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓருக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்பின பலவே என்று அதை புரிந்து கொண்டு நீங்கள் நிறையா சம்பாதிங்க குழந்தை குட்டியோட அன்பாருங்க பொண்டாடி தெய்வமாக வணங்குங்க பொல்லகுட்டியமாக பா பாசமாக இருங்க உலகத்துக்கு நீங்கள் பயன்படுத்தாமல் வாழ்த்தி அமைச்சுங்க அதாவது உலகத்தில் பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்கிட்ட பணம் இருந்தால் அவங்ககிட்ட படிப்பு இல்லை படிப்பு பணம் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட வந்து ஆரோக்கியமாக உடம்பு இல்லை பயில்வானம் இருந்தான்னா நல்ல மனைவி இல்லை நல்ல மனைவி பிறந்தால் அவனுக்கு குழந்தை மோசமாக பிறகுது நல்ல குழந்தை பிறந்தா செலவுனு காசு இல்லை கொடுக்கறதுக்கு மனசு இருந்தால் கையில் காசு இல்லை காசு இருக்கட்டும் கொடுக்குற மனசு இல்லை இப்படி ஒன்று ஒன்று இல்லை என்பதுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் ஆனா நம்ம பெரியவங்க என்ன பண்ணிருக்காங்க எல்லாம் பெற்றவன் தான் அதாவது நீண்ட ஆயுள் வேணும் நோயற்ற வாழ்வு வேணும் மாறாத இடமை வேணும் உயர்ந்த கல்வி வேணும் அன்பு குறையாத மனை வேணும் சலிப்பு இல்லாத வாழ்க்கை வேணும் பெருமை சொல்ல பிள்ளைகள் வேணும் கொடுக்கறதுக்கு மனசு வேணும் அதுக்கு பணம் வேணும் இறைவன் மீது பக்தி வேணும் இது எல்லாம் சேர்ந்து வாழ்வு தான் முழுமையான மனிதனை சொல்லி ஒரு பாடல் வருகிறது கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இயலாத உடலும் சலியாத மனமும் அன்பகளாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வாத்தியும் தடைகள் வாராத கொடையும் துறையாத விரியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய் அலையாழி அரி துயிரும் மாயனது தங்கையே ஆதிக்கட ஊரின் வாழ்வே அமுதேசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியை என்று அந்த பதினாறு பயான் செல்வனிங்க விட்டு எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்